ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 5வது வசனம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஆம் தேவ ஜனமே, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அந்த ஏழையை உண்டாக்கின கர்த்தரையே என்ன செய்கிறாராம்? பரியாசம் பண்ணுகிறான், நிந்திக்கிறான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவஜனமே, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு உபத்திரவத்தையோ ஒரு கஷ்டத்தையோ ஒரு தரித்திரத்தையோ அவர் கொடுத்திருக்கிற பொழுது கர்த்தர் அனுமதித்திருக்கிற ஒரு காரியத்தை பார்த்து இதோ நாம் நிந்திப்பது, நாம் அவர்களை குற்றப்படுத்துவது, நாம் அவர்களை வேதனைப்படுத்துவது, அவர்களை நக்கலடிப்பது, அவர்களை நையாண்டியாகிய பேசுவது இதோ கர்த்தரை நிந்திக்கிறதற்கு சமானம். அதே பிரச்சனை, அதே சூழ்நிலை நமக்கு வருகிற பொழுது நாம் எப்படி இருப்போம் மற்றவர்கள் முன்பாக? இன்றைக்கு உலகத்திலே பணக்காரன், ஏழை என்று சொல்லி அநேக வித்தியாசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் வேதத்தை எடுத்த நாமும் கூட உயர்ந்த மனுஷர்களை ஒரு பார்வையும் தாழ்ந்து போயிருக்கிற ஒன்றுமில்லாத ஒரு மனுஷர்களை ஒரு பார்வையும் பார்க்கிறோம். இது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அழகல்ல தேவ ஜனமே. வசனம் சொல்லுகிறது, ஏழையை பரியாசம் பண்ணால் மாத்திரமல்ல, ஏழையை அந்த பரியாச உணர்வோடு பார்த்தாலே என்ன செய்கிறோம்? நம் கர்த்தரை நிந்திக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆம், எனவே யாரையும் பார்த்து அவர்கள் குறைவிலே என்ன செய்யாதிருங்கள், அவர்களை நிந்திக்காதிருங்கள், அவர்களை தூஷிக்காதிருங்கள், அவர்களுடைய அவமானங்களை நீங்கள் பெரிதாக்காதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் நேரிடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஏழையை பரியாசம் பண்ணாதபடிக்கு ஆண்டவரே, எந்த கஷ்டத்தில் இருக்கிற மனுஷர்களையும் நாங்கள் அற்பமான பார்வையிலேயோ அற்பமான வார்த்தையிலேயோ ராஜா நாங்கள் பார்க்காதபடிக்கு பேசாதபடிக்கு ஆண்டவரே, அவர்களை ஆண்டவரை துன்புறுத்துகிற விதத்திலே நாங்கள் நடந்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறீரப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அப்படி மற்ற மனுஷர்களை பார்த்து அந்த சாபத்தை நாங்கள் வாங்கி கொள்ளாதிருக்க, எங்கள் சந்ததி வாங்கி கொள்ளாதிருக்க இந்த நாளில் வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறீர், எங்களோடு பேசி இருக்கிறீர். அதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுத்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.